தேடுறீங்க, தேடிட்டு இருந்தீங்களா?
ஆ ஆ நீங்கள் தான் ஊருக்கு போயிருந்தீங்க, வரல. எவ்வளோ நல்லா இருக்குது இந்த டீ குடிச்சா உடம்புக்கு நல்லா
நல்லா இருக்கா?
బాబాయ్ ఛార్జింగ్ తక్కువలో ఉంది, మళ్ళీ చేస్తా.
சூப்பராக இருக்கும்.
ஓ சரி சரி. டீக்காய் எவ்வளோ சாமி காத்திருக்காங்க?
ஐயோ, நிறைய சாமியார் காத்துங்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்றாங்க. உடம்புக்கு நல்லது சாமியாருங்க. நீ நல்லா இருக்கணும், உங்களுக்கு நிறைய வரணும். காசு சாமி
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, உங்க ஆசீர்வாதம் போதும்.
చెప్పండి.
வந்து பாவம் உங்களுக்கு நான் ஒரு 4 பேர் சப்போர்ட் பண்ணிட்டாங்க.
దానికి ఇంత తాగు రా, తాగేసి చెప్పు.
அண்ணாமலை சாமியை வேண்டும்.
சரிங்க ஐயா, சரி சரி.
ఇందా
అంకుల్ కొంచెం కొంచెం బస్ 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 బస్.
తాగేసి మాట్లాడు. సువై ఎట్టుంది?
Rahul.
తాగేసి మాట్లాడు,
No, sir, he will tell.
తాగేసి మాట్లాడు,
27 herbal, 27 herbal jangiri sugar,
తాగేసి మాట్లాడు. అయ్యా அவங்க சாப்பிட்டு ரெண்டு பேரும் பேசுவாங்க, பேட்டி கொடுப்பாங்க.
Venu, Venu, you want try?
jangiri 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 அறுசுவை மூலிகை டீ.
ఏం I don't know, I will tell it is the good for health.
Okay,
రోజు వాడితే మన బీపీ ఉండదు, షుగర్ ఉండదు, కడుపు నొప్పి ఉండదు, క్యాన్సర్ ఉండదు, కిడ్నీ ఏమి ఉండదు, అన్నీ బాగా అయిపోను. అంత క్యూర్ ఉంది.
நியூ செல்ஸ் கிரியேட் ஆகும்.
దీంట్లో వేసి ఉండం. దీనికి తెలుగే కదా మీరు, అది దీన్ని చదివితే తెలుస్తుంది.
అవునవును,
క్యాన్సర్, కిడ్నీ, కణయం, ఇదంతా ఏమైనా ఉంటే కూడా ఆ రోగాలు ఇదే అయిపోతుంది.
இம்யூனிட்டி பவர் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்
చెప్పొచ్చా నేను
చెప్పండి.
తెలుగులో చెప్పేదా?
తెలుగులో చెప్పు.
అంటే ఇక్కడ తమిళ్ కదా అందరికీ.
లేదు, తెలుగులో వేస్తాం మేము, ఫుల్గా పోతుంది.
ఇది
ఇది వచ్చి రామ్ సీత జనసేన అరకట్టలై
ட்ரஸ்ட்.
రామసిద్ధ ట్రస్ట్.
ట్రస్ట్. మాట్లాడి
అంటే 2 నిమిషాలు ఎక్కువసేపు మాట్లాడే
మాట్లాడి మాట్లాడి స్వామి.
இது மைக் கொடுங்க.
రామసిద్ధ ట్రస్ట్. ఇది మనం తాగడం వల్ల ఏం జరుగుతుందంటే మనకి హెల్త్ మంచిగా ఉంటుంది, ఎలాంటి అనారోగ్యాలకు గురి కాకుండా మంచిగా ఉంటాము. క్యాన్సరు, గుండె జబ్బు అలాంటివి ఏమైనా ఉన్నా మంచిగా అవుతుందని నేను చెప్తున్నాను. Thank you.
Thank you. நடந்து போயிட்டு வந்தேனா? என்னாச்சு தாடியெல்லாம் வச்சு? நீங்க அலிபாபா மாதிரி வந்துட்டீங்க. அலிபாபான்னா சூப்பர் தானே, எப்பவுமே 40 பேர் கூட இருப்பாங்க.
எனக்கு அப்படி இல்லை.
அதுக்குள்ள கண்ணாடி வாங்கி போட்டுனே வந்துட்டானா போவான்.
ஆ சரிங்க ஐயா.
நான் செகண்ட்லேயே கொடுத்துறாங்களா?
ஆமாம் சாமி, நார்மல்னா விட்டுறாங்க, பிரச்சனை அப்படி கொடுத்துட்றாங்க.
ஐயா சொல்லுங்க. மருந்துவா?
பிரச்சனைனா அப்பயே கொடுத்துறாங்க.
சரிண்ணா
எனக்கு நார்மலாக ஒன்றுமே கிடையாது. ஆனால்
சரி, அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் ஐயா. எங்கே இருக்கீங்க?
இங்கே தான் உட்காந்து, ஆமாம், வேறு எங்கேயும் போக மாட்டேன்.
இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா? சரி சரிங்க ஐயா.
சாமியார்கள் மட்டும்.
உங்கள் பேர்?
ராஜேஷ்.
ராஜேந்திரன். சரி, உங்களுக்கு நான் இன்னைக்கு சாயந்தரம் தந்துடுறேன் ஐயா. மருந்து
இந்த இடத்த விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
சரி, இப்போ அப்படியே வெயிட் பண்ணுங்க.
அங்கே இல்லை இங்கே.
நான் இந்த
எனக்கு ஒரு 5 வருஷமாக அந்த மாதிரி இருக்குது.
இருக்கு.
நான் எவ்வளோ வைத்தியம் பார்த்தேன், நல்லா ஆகல.
சரி,
அதுக்குதான்
இல்லை சொல்லுங்க, நீங்கள் சொல்ல வந்தீங்கல்ல, எக்ஸலண்ட்டு சொன்னீங்க. நான் ஆன் பண்ணல, நீங்கள் சொல்லுங்க.
நான் ஒரு 10 வருஷமாக வேலை செஞ்சிருந்தேன். இப்போ வேலை செய்ய முடியல என்னால். முட்டி வலியால் அங்கே வந்து அண்ணாமலை நகர அண்ணாமலை கிட்ட இங்கே இருக்கேன் ஐயா கையில். வேறு எங்கேயும் போகிறது கிடையாது இந்த இடத்த விட்டு.
இந்த கால் உங்களுக்கு விழுந்து அடிபட்டு அந்த மாதிரி ஏதாவது ஆச்சா?
விழுந்துலாம் கிடையாது, தன்னால் ஏற்பட்டது தான்.
ஆ இல்லை, வண்டி கரெக்டாக எடுப்பாங்க இல்லை.
வலி வந்து தாங்க முடியல என்னால்.
ஆ ஆ சொல்லுங்க ஐயா. உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
என்ன தாங்க முடியல வலி. அதால் தான் நானும் ஒரு 5 வருஷமாக இந்த மாதிரி இருக்குது.
இது இப்போ வந்து
ஒரு காலில் தான் ஃபஸ்ட்டு இருந்தது, அடியெல்லாம் கிடையாது,
அடிக்கடியெல்லாம் படலை, உடம்பு அப்படியே இந்த கால் அசைவு இல்லாமல் ஆயிடுச்சு.
அசைவு இல்லாமல் அப்படியே வலி எடுக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
சரி, இதுக்கு உண்டான மருந்து.
உக்காந்தா எந்திரிக்க முடியல, அந்த இழுத்து பிடிக்குது, அப்படியே காலை அப்படி இழுத்து நடக்க முடியல, செய்ய முடியல. இந்த ஸ்டாண்ட் இல்லாட்டினா இப்போ 2 மாதமாக தான்,
நீங்கள் திருவண்ணாமலை வந்து எவ்வளோ காலம் ஆச்சு? இல்லை, திருவண்ணாமலை வந்து எவ்வளோ காலம் ஆச்சு?
2 மாதம் ஆகுது.
2 மாதம் ஆகுது. இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தீங்க?
இது வந்து சென்னையில் பட்டன்தாறு கோயிலான்றது, பட்டன்தாறு, திருவொற்றியூர்.
பட்டநாதர் கோயிலில் இருந்தீங்களா? சரி சரி சரி. திருவொற்றியூர். இனி எவ்வளோ நாள் இங்கே இருப்பீங்க?
ஆ
இனி எவ்வளோ நாள் இங்கே இருப்பீங்க?
நல்லா ஆச்சுன்னா அங்கே இங்கேயே தான் இருந்துருவேன், என்னால் வேலை செய்ய முடியல.
தருவாங்க சாமி. நமக்கு ஃப்ரீ ஆகலை அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி வந்து உடம்பு டயர்டாக இருக்கும். டயர்டுனா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டைஜஷன் ஆகி அதனோட சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல சேரணும். ஏற்கனவே இங்கே என்ன இருக்கும், உடம்புக்குள்ளே வந்து ஏற்கனவே அந்த கெட்ட கொழுப்பாக படிஞ்சிருக்குமா, அப்போ அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்காது. அதுக்கு அந்த சூர்ணம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு நைட்டு மட்டும் நீங்கள் சாப்பிட்டா போதும். அப்போ அடுத்த நாள் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நீட்டாக ரிமூவ் ஆகி மோஷன் ஆகி போயிடும். அடுத்து உங்களுக்கு அந்த பசியும் இருக்கும், சாப்பிடவும் முடியும், அது பலன் வந்துடும்.
முடிஞ்சு போச்சு. உங்களை எப்படி? அப்படியா? சரி, சரி. ஐயா வணக்கம். என்ன, எப்படி தேடுறீங்க? என்ன தேடினீங்களான்னு?
ஆமா சாமி. ஆளை காணோமேன்னு தான் பார்த்தேன்.
சரி, சரி. ஊருக்கு போனோமா?
சரி, சரி.
2 வாரம்.